வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும், மித்த எல்லாருக்குமே ரொம்ப thank you இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு. டுவெண்ட்டி நைன் பற்றி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரோல் இந்த டுவெண்ட்டி நைன் யாருன்ற கேள்வி இருக்கு இல்லையா, சம்திங் எப்படி சொல்கிறது, எனக்கு நான் யாருன்னு அஹ், ஒரு புதுசாக ஒரு டைமென்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஃபிலிம்னு சொல்லலாம். எனக்கு இதுக்கு ரத்னாக்கு நான் ஒரு பெரிய thank you சொல்லணும், என்னை சத்யாவை பார்த்ததுக்கு. அது இல்லாமல் ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சார் அண்ட் கார்த்திக் சுப்புராஜ்னா
எங்க பால் எங்க? கேமரா எங்க வாங்குனீங்களா இல்லையா?
இன்னும் அதே தான், நான் ரெட்ரோவோட ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி தான் கை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தது ஒரு ஒரு ஜேர்னி தான்.
கேமரா
அண்ட் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நின்று இதை என்னை மென்டர் பண்ணி எனக்கு அவ்வளோதான், இது பெருசாக எனக்கு எதுவும் சொல்ல தெரில.
கேமரா எங்க? அந்த கேமரா எங்க? என்ன பண்ணீங்க? எத்தனை வந்து காமிப்பீங்கன்னு பார்த்தா
Just thank you, thank you so much. இந்த இடத்துல stone bench and G squad ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
அதுக்குன்னா கார்டு வாங்கணும். லென்ஸ் இது யூவி ஃபில்டர் வாங்கணும்.
ஸோ ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கும் thanks so much for trusting me with this.
Lens
Sean Roldan sir, Sean Roldan sir, sorry tongue roll ஆகுது. அஹ் ரெ- ரெண்டு பா ரெண்டு பாட்டு கேட்டிருக்கேன் அஹ் வந்ததுலேருந்து. லைக் ரொம்ப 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 நல்லா இருக்கு. And follow his work first வந்ததுலேருந்து.
பேட்டரி
அவரோட வாய்ஸ் எனக்கு வந்து ராஜா சாரோட வாய்ஸ் ஞாபகப்படுத்திட்டே இருக்கும்னு நான் பேசுகிறவங்க கிட்ட சொல்லுவேன்.
பேட்டரி ம் பேட்டரியிலே சார்ஜ்
எனக்கு அதில் ஒரு ஒரு ஃபேப்ரிக் அந்த டைமில் இருந்த அந்த ஒரு வாய்ஸில் ஒரு எமோஷன் வந்து அவருக்கு இருக்கணும்.
பேட்டரியிலே சார்ஜ் வரும். அதே தான்.
I think is a very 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 special singer. Our music composer எல்லாத்துக்கும் தெரியும். பட் எனக்கு அவர் சிங்கராக I'm huge fan of Sean Roldan sir. மித்தபடி படத்தில் ஒர்க் பண்ண பிரீத்தி கூட it was like a lovely experience working with Madhesh sir.
Quality
உங்கள் டீம் வந்து எனக்கு இந்த படத்தில் ஒரு சினிமாட்டோகிராஃபி லெசன் சொல்லலாம். Like I've learned so much so much.
quality நல்லா இருக்கும்.
இது நான் எவ்வளோ கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. நான் என்னோட ரெஸ்ட் ஆஃப் the கெரியருக்கு இல்லை என்னோட ரெஸ்ட் ஆஃப் the கெரியருக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக நான் இது யோசிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ எஜுகேஷன் இருந்திருக்கா இல்லை. Thank you so much Praveen Raja, over the years ஏழு எட்டு வருஷமாக நண்பன், ஃப்ரெண்ட், சூப்பர்டா, thank you.
இவர் தானே ஹீரோ?
வேறு எடிட்டர் சதீஷ், நான் ஒரு சாமி, அவரை மித்தபடி பயங்கரமாக கலாய்ச்சிட்டுலாம் இருப்பேன்.
அந்த போஸ்டரை பார்த்தோன்னா விஜய் தேவரகொண்டா
ஆஹ் ரொம்ப லைக் இந்த ஹோல் ஃபிலிம் க்ரூவே இல்லை, எங்கள் நாங்கள் ஷூட் பண்ண பண்ண ரொம்ப ஒரு ரொம்ப ஹார்ட் ஜாஸ்தி இருந்த ஒரு எமோஷன், ரொம்ப கனெக்டடான ஒரு group.
ம்.
And we put a lot of heart into this film. So அந்த படம் நீங்கள் படம் பார்க்கும்போது I hope உங்களுக்கும் அந்த ஃபீலிங், எங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அது ஃபீல் ஆகும்ன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். Press and media everybody please like இத்தனை நாள் சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கப்புறமா சப்போர்ட் பண்ணணும். ஷெரீஃப் மாஸ்டர், சாரி ஷெரீஃப் மாஸ்டர் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணி ஆனால் ஆட வச்சிட்டாரு. அது ரொம்ப அந்த சாங் சாங்காக இருக்கட்டும், அதுக்கு போட்டிருக்கிற நாங்கள் பண்ணியிருக்கிற கொரியோகிராஃபி அவர் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒன்று பண்ணுறது. பட் ஆனால் அதில் என்னை கைட் பண்ணி எனக்கு பேஷண்ட்டாக என்னை இந்த பாட்டில் ஆட வச்சு ஷெரீஃப் மாஸ்டருக்கு thank you so much. Plus posters பார்த்தேன். நான் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு கூட வெளியே ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தேன், போஸ்டர் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது, நான் அவர் பார்க்கல அப்படின்னு. ஸோ நீங்கள் தான் பார்க்கறதுல it's very very nice to meet you. Lovely work bro. கடைசியாக டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற வயசில் ஒரு ஒரு லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஒரு கொஸ்டின் நம்ம நிறைய பேருக்கு டுவெண்ட்டி நைன் கடந்து வந்தவங்களுக்கு அது என்னன்னு தெரியும். ஸோ டுவெ எனக்கு இருபத்தொம்போது வயசு இருக்கும்போது நான் வந்து பேட்டை படம் ரிலீஸ் ஆச்சு ஜான்வரி. பேட்டையில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக பண்ணியிருந்தேன். அப்போ அது முடிச்சுட்டு வந்து இல்லை எல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ திருப்பி கோயம்புத்தூர் போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் டைரெக்டாக அப்படி இல்லை, ஆனால் ஏய் வேணாண்டா, நீ போயிட்டு நீ என்ன பண்ணுறியோ வேறு ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ அந்த டைமில் ஒரு பெரிய கொஸ்டின் இருந்தது, நம்ம இதுதான் பேஷனட்டாக வந்துட்டோம், நம்மளுக்கு வேறு எதுவும் எங்கேயும் வேறு எங்கேயுமே மைண்டு போகல குவைட் ஆனஸ்ட்லி. அதனால என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு கொஸ்டின் இருந்த ஒரு ஒரு ஸ்டேஜ். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வருஷம், ஒரு ஒரு இயர்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே நான் பேட்டை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்ல அப்புறம் நிறையா கேள்விகள் நம்மளுக்குள்ளே வரும் இல்லையா, நம்ம என்ன பண்ண போகிறோம், லைக் எப்படி வாழ்க்கை என்ன, முப்பது வயசு பக்கத்தில் வந்துட்டு இருக்கு, லைக் ஒரு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஏஜ். ஸோ இந்த கதை ஃபஸ்ட்டு சொன்னோன்னே, அந்த டைட்டில் சொன்னோன்னே அப்போலேருந்து ஒரு இன்ஸ்டன்ட் கனெக்ட் இருந்தது. ஒரு அது it's it's very from the heart for all of us. It's very special special film. உங்களுக்கு அது கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். Please keep supporting. Thank you.
சில காரணங்கள் இருக்கும், அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் வந்து இது நல்ல படம், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப என்னை இது பண்ணுச்சு. அண்ட் ரத்னா வந்து நான் லவர் படத்தோட ப்ரீமியர் போது அவரை பார்க்கறதுக்காக கூப்பிட்டுருந்தேன். அவரோட படைப்புகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட பர்சனாலிட்டி, அவரோட ட்வீட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். சிலது கான்ட்ரவர்ஷியலாக இருக்கலாம், பட் ஆனால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண ஒரு தைரியம் வேணும்ல, அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உனக்கு நீங்க போயிருந்த
ஸோ கலைக்கு வந்து தைரியம் ரொம்ப முக்கியம்.
சொல்லுக்கா போடு.
ஏன்னா எப்பயுமே நம்மளை பற்றி வேறுபட்ட கருத்துக்கள் எப்பயுமே இருந்தால் கூட அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் இருந்தவங்க ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க.
அரவிந்த் அண்ணா வந்திருந்தாரா? ம்
ஸோ பெரிய ஒரு ஆளுமையாக அவர் உருவாவார்.
நீ தான் எல்லாத்தையும் எடுக்கணுமான்னு கேட்டியே, எல்லாத்தையும் எடுக்கணுமான்னு கேட்டியாண்ணா?
இப்போ வந்து இந்த படத்தில் அவர் சொன்ன அந்த கதை, அந்த ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லி ஒன்று சொன்னார்.
எல்லாத்தையும் எடுக்க சொன்னானா அண்ணன்? ஆ என்னது?
ஸோ அந்த எக்ஸாக்டாக அவர் என்ன சொன்னாரோ அதுதான் இந்த மியூசிக்காக நீங்கள் பார்த்தீங்க இப்போ அந்த ஃபர்ஸ்ட் லுக் டீசரில்.
எல்லாத்தையும் எடுக்க சொன்னானே நேற்று ஃபோனில். ஆமா.
ஸோ ஒரு மியூசிக்கலான பர்சன் ஆல்சோ, ரொம்ப டீப்பான person.
எல்லாத்தையும் எடுக்க சொன்னான்ல. எல்லாத்தையும் தான் கேட்டேன். அதான் அவதானே உனக்கு ஃபோன் பண்ணி தானே கேட்டா?
I connect a lot with him. And of course Karthik Subbaraj brother, Pizza டைம்லேருந்து அவரோட ஃபேனு.
ah. phone ஒன்று என்ன அவன் என்ன கேட்டான்?
அந்த படத்தோட ஆர்ஆர்லாம் வாசிச்சிருக்கேன்.
வேற என்ன கேட்டிருந்தான்?
ஸோ அவர் வந்து அவர் தான் அந்த படம் எடுத்தாரான்ற அளவுக்கு பயங்கர கிரவுண்டடாக இருப்பார்.
வேற ஆ எல்லாத்தையும் அவுத்து போட்டு அனுப்பிச்சிட்டேன் நான்.
அந்த படம் பார்த்து நான் ஷாக் ஆகிட்டேன் ஆக்சுவலாக. ஏன்னா நான் பார்ட்ஸில் தான் பார்த்துருந்தேன் அந்த படத்தை ஒர்க் பண்ணும்போது.
அவுத்து போட்டு அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா இது தெரியும் ஹை குவாலிட்டியில் போட சொல்லிட்டான்.
கண் இடுக்கு வழியாக பார்த்தேன், அப்படி அவ்வளோ பயமாக இருந்தது.
ஹை குவாலிட்டியில் போட்டேன்.
அவ்வளோ ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட்.
ஃபோன் கொஞ்சம் இது வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண முடியல ஃபோனை.
எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பேஷனட்டான ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம்.
அதனால எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படி அனுப்பிச்சிட்டேன்.
ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஆல்பம் ரொம்ப ஸ்பெஷலான ஆல்பமாக இருக்கும்.
வந்து பேசினாரா?
ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பாட்டு பண்ணிட்டோம்.
ப்ரெஸ் மீட் கொடுத்தாரா?
We definitely are putting a lot of heart into it. ரொம்ப சீரியஸாக பேசிட்டேன். கொஞ்சம் இருபத்தி ஒம்போதை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு எல்லாரும் என்னென்னமோ சொன்னீங்க, கல்யாணம் ஆகலை, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். எனக்கு ரொம்ப ஒரு ஒஸ்ட்டாக கேவலமாக அவமானம் படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் அதுதான் என்னை கிரவுண்ட் பண்ணுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒம்போதாவது வயசில் நான் எந்த படமும் பண்ணலை. ஒரு வருஷம் சும்மா வெட்டியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில மேலே கீழே இதெல்லாம் நடக்கும் லைஃப்பில். ஸோ அதனால சரி ஓகே மியூசிக்கே கொஞ்ச நாள் விட்டுருவோம்னு சொல்லிட்டு அதுதான் நான் மியூசிக்கே பண்ணாமல் இருந்த ஒரு வருஷம் ஆக்சுவலாக என் லைஃப்லேயே. யாராவது பாட்டு போட்டாலே எரிச்சலாக வரும், மியூசிக் அச்சா ஆஃப் பண்ணுங்கடா அப்படின்னு இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு. அந்த வருஷம் ஃபுல்லாக அப்படியே போயிடுச்சு. எனக்கு டிசம்பர் தான் பிறந்த நாள். ஸோ இருபத்தி ஒன்பதாவது வயசு, முப்பது வயசு ஆக போகுது இப்போ. ஸோ என்ன ஆச்சு, வீட்லேயும் எல்லாரும் இன்னும் இவன் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. திடீர்னு எங்கே கிளம்பி போயிடுவேன், ஒரு ஒரு மாதம் வரமாட்டேன். அப்புறமா திடீர்னு ஒரு மாதம் கழிச்சு வருவேன். பார்த்தா அந்த கிட்டத்தட்ட அந்த நான்கடவுள் ஆரியா இருப்பார்ல, அந்த ஜோனுக்கு போயிட்டேன்.
ஒரு அப்பத்தி கதையை சொல்றாரு.
சரி நான் சியர் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, என்னோட பிறந்த நாள் இன்னைக்கு மிட் நைட் பிறந்த நாள், முப்பது வயசு ஆக போகுது.
ஒரு அப்பத்தி கதைய.
என்னோட ஒய்ஃப் வந்து காலையிலேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க என்கிட்ட for no reason.
என்ன இது?
Apparently to throw me off. ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க நைட் பன்னெண்டு மணிக்கு.
மெமரி இல்லடா.
அது வந்து நான் ஸ்மெல் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக என்னமோ பண்றாங்க, மூஞ்சிலெல்லாம் தண்ணி கொட்டுறாங்க.
என்ன அங்க இருக்குது?
நான் எதுக்குமே சொரண இல்லாத மாதிரி இருக்கேன்.
கட்டாக போயிடும்.
ஸோ பயங்கரமா சண்டை போடுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. சரி வெளியே எங்கேயோ போயிட்டு வரேன். வந்துட்டு மணி ஒரு பதினொன்று ஐம்பத்தஞ்சு இருக்கும்.
கேமரா என்ன?
வந்துட்டு நான் அது வரைக்கும் ரொம்ப சீரியஸான ஒரு ஆள். எனக்கு வந்து வாழ்க்கையை ரொம்ப நகைச்சுவையாக மாற்றின ஒரு எல்லாத்தையும் லைட்டாக எடுத்துக்கணும், நம்ம ஒன்றும் ஆகலைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன ஒரு வயசு எனக்கு அந்த இருபத்தி ஒம்போதுங்கிற நம்பர் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
அன்னைக்கு நேரம் இந்த கேமரா இதே போதும்டா, சூப்பரா இருக்கும். நல்லா இருக்காது, எனக்கு தெரியும் ஐயா.
எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் ரொம்ப ரொம்ப மட்டமான விஷயம் சொல்ல போகிறேன், நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. பொதுவாக அன்றைக்கி ஏதோ ரொம்ப டைட்டாக ஒரு பேண்ட் போட்டிருந்தேன், it was suffocating me. And வீட்டுக்கு போனோடனே ட்ரெஸ்ஸை கழட்டி போடணும் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஆல்ரெடி ஏதோ காலையில சண்டை போட்டது, அந்த வருஷம் ஃபுல்லாக சரியில்லை நமக்கு டைமு, ஏதோ மனசு எங்கெங்கேயோ போகுது. முப்பதை பற்றி வேற ஒரு பயமுறுத்துறாங்க நம்பரை பற்றி. போகிறேன், சட்டையை கட்டுறேன், பேண்ட்டை கட்டுறேன், பாக்ஸரோட நிற்கிறேன். பேசிக்காக எல்லாரும் அந்த கர்டன்ஸ் பின்னாடிலேருந்து வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு கத்துனாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம். அன்னைக்கு தான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே இது பரவாயில்ல தான் போல இருக்கு, இந்த அவமானம் அந்த வெக்கம் மான சூடு சொன்னெல்லாம் இல்லாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான் போல இருக்குன்னு அன்னைக்கு ரியலைஸ் பண்ணேன். அதோட சீரியஸான விஷயம் என்னன்னா, அன்னையிலேருந்து நான் வந்து வந்து என்னோட ஒர்க்கை ரொம்ப இன்னும் அதிகமாக சீரியஸாக எடுத்துக்க ஆரம்பித்தேன். நாம் எந்த மாதிரி படைப்பில் இருக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் சீரியஸாக இருக்க ஆரம்பித்தேன். ஆனால் வாழ்க்கையை நான் ரொம்ப ரொம்ப லைட்டான, என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு கொடுத்த ஒரு வயசு அது. ஸோ அதனால இந்த படத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஆளாக இருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரு விதத்தில். ஸோ அதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். எனிவே இந்த படத்தை பற்றி மேற்கொண்டு நாங்கள் பண்ணுற ஒர்க்கு தான் பேசணும்னு நினைக்கிறேன். இதுக்கான நன்றியை வந்து இந்த படத்தோட வெற்றி விழாவில் நான் சொல்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரத்னகுமார் அண்ணா அவர்கள்.
ஜீவதானா சொல்லி மாட்டணும்.
ஆஹ்
ஒரு இன்ட்ரோ கொடுத்தான்னு தெரில. மேன் ஆஃப் பாசிட்டிவிட்டி அது இதுன்னு நிறையா சொல்லிட்டான்.
இல்லை, தலைவர் ஏதோ வாங்கி பண்ணிட்டு போங்க, காக்கால ஏதாவது கொடுப்பாருன்னு சொன்னார்.
ஆக்சுவலாக டுவெண்ட்டி நைன், சரி நான் அதை சொல்லிடுறேன்.
அவர் தான்.
டுவெண்ட்டி நைனில் எனக்கு ரொம்ப மறக்க முடியாதுன்னு இல்லை, ரொம்ப ஞாபகம் இருக்கிற மொமெண்ட். ஏன்னா எனக்கு இவ்வளோ பாசிட்டிவ் அதெல்லாம் சொன்னாலே எனக்கு ஃபஸ்ட் டைம் சூசைடல் தாட் வந்த இயர் அது. ஏஜ் கேரக்டர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு ஒரு மனுஷன் நேராக வந்து தன்னை அறிமுகப்படுத்திட்டு தனக்காக ஒன்று கேட்காம எடுத்ததும் இன்னொருத்தர் கேட்குறாருன்னதும், அதுக்கப்புறமா தான் ஸ்டோன் பெஞ்சில் வந்து விது வச்சு போகலாமான்னு கேட்கும்போது எனக்கு அந்த ஒரே ஒரு அறிமுகம் மட்டும்தான். விதுக்கு என்ன வரும் வராது, இது முன்னாடி என்ன பண்ணிருக்க எதுவுமே இல்லை, அந்த கேரக்டருக்காக தான் கூப்பிட்டேன். அதே மாதிரி தான் ஷான் ரோல்டனோட மியூசிக், அவரோட வாய்ஸ், சிங்கிங் எல்லாமே பிடிக்கும். அதை தாண்டி எப்படி வேலை பார்க்க முடியும் அதெல்லாம் எனக்கு பிரச்சனையாகவே படல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃபோன் பண்ணுறாரு, இன்னொருத்தருக்காக ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாருல, அதுவே எனக்கு, நான் ஒரு ஆளே இல்லை அப்போது. இப்போவும் அப்போ என்னை கூப்பிடும் போது எனக்கு இவர் கூட ட்ராவல் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி தான் சந்தோஷ் சார்கிட்ட எனக்கு இருந்துச்சு இந்த வைப். சந்தோஷ் நாராயண் சார்கிட்ட ஆரம்பிக்கும் போது மேதமான் படத்துலேயும் மொத்தமே ஒரே ஒரு பாட்டு தான் இருந்துச்சு. அதில் ஒரு டைலாக் வரும், பொதுவாக நீங்கள் வீட்டில் ஜலத்தை வாய் வச்சு தான் குடிப்பீங்களான்னு கேட்டால், ஏன் நீங்கள் எதை வச்சு குடிப்பீங்க அப்படின்னு கவுண்டருக்கே சொல்கிற மாதிரி. அந்த ஒரு டைலாக்காகவே அவர் அந்த படம் பண்ண ஒத்துட்டாரு. சொல்லப்போனால் அவர் உள்ளே வந்ததும் ஒரு பாட்டு ஏழு பாட்டாக மாறிச்சு. அப்படியே ஆரம்பிச்சு விட்டாங்க. நான் அப்புறம் வந்து இப்போ நான் இப்படி பிக் பண்ண டீமே வந்து எனக்கு என்னைய பற்றி நல்லா தெரியுன்றவங்களும் அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியுன்றவங்க யாருமே வேணாம். நான் இந்த நடுவில் இருந்த பத்து வருஷத்தை மறந்துட்டு பின்னாடி போய் போன மாதம் மேதமாக ரிலீஸ் ஆச்சு, இந்த மாதம் இந்த படம் பண்ணணுன்ற மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கணும், அந்த டைம் ஜோனுக்கு நானே போகணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த படம். அண்ட் மேதமான் வந்து ஒரு ராம்காம்னா அதில் காம் கேப்ஸாக இருக்கும்னா, இது ஒரு ராம்காம்னா இதில் ஒரு ராம் கேப்ஸில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம். இதில் வந்து எனக்கு லோகேஷ் வந்து ஜி ஸ்குவாடில் இந்த படம் நான் வேற ஒரு படம் பண்ண வேண்டியது, அப்புறம் அதில் சேஞ்சஸ் நிறையா நடந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு உடன்பாடு இல்லை, என் மனசு அங்கே இல்லை. அப்போ தான் ஸ்டோன் பெஞ்ச்னு சொன்னாங்க, கார்த்திகேயன்னு சொன்னார், நீங்கள் என்றைக்கு பண்ணாலும் சரியா இந்த ஸ்கிரிப்ட் இங்கே தான் பண்ணணும்னு சொன்னும் போது பேசாமல் அதை அடுத்த படமாக பண்ணலான்னு தோணுதுறான்னு சொன்னேன். உன ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை பண்ணுற அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவன் வந்து என்ன கதைன்னு தெரியாது அவனுக்கு. இப்போ கூட இப்போ தான் டைட்டில் தெரியும்னு நினைக்கிறேன். மனுஷன் தூரத்தில் இருந்து இப்போ ஒரு ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு, குற்றாலத்தில் இருக்காரு. ஸோ அங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு லெட்டராவது விஷ் பண்ணி எழுதி கொடுத்துருக்கலாம், அது கூட பண்ணல. ஸ்கிரிப்டே எழுத மாட்டான், லெட்டர் எங்கே எழுதுவான், கரெக்ட் தான்.
ஸோ ஸோ அதனால் அவரோட அசிரியா பிரதீப் வந்திருக்காங்க. பிரதீப்பும் லோகேஷும் க்ளோஸ் காலேஜ் மேட்ஸ் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ இப்படி தான் இந்த இப்போ பிரவீன் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் படத்தில் நாங்கள் எல்லாமே லான்ச் ஆகிறோம். இப்போ இருக்கிற எல்லா ஜாம்பவான்கள் படமும் பண்ணிகிட்ருக்கான். அவன் அவன் டேட்டா பேஸில் எடுத்து இருபத்தி ஒம்போதாவது படமாக இந்த படம் வருது அப்படின்னு ரொம்ப குஷியாக பேசிகிட்டு இருந்தான். எனக்கு சம்பளமே தலைனாலும் பரவாயில்ல, I am in this film அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அக்ரிமெண்ட் போடாமல் சுற்றிட்டு இருக்கான். ஸோ அது மாதிரி பிரவீன். ஸோ மாதேஷ் அதே மாதிரி தான். மாதேஷ் வந்து அறுபது வயசில் கூட படுத்து படுக்கையாக இருக்கும்போது கூட இப்படி தான் பேசுவார். அந்த மாதிரி ஒரு வைப்பு எனர்ஜி மனுஷன் எப்போவுமே சாப்பாடு தான் முக்கியம்னு இருக்கிற ஆள். சரியான வேலைக்காரரு. என்ன சொல்ல, நான் வந்து ரொம்ப ஆக்சுவலாக ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் எடுத்தோம் அந்த படம். நான் சொல்ல போனால் என் ஸ்பீடுக்கு எல்லாரையும் ஓட வச்சேன். என் ஆயிலில் ஒரு நாற்பது நாள் ஆள் பிரிச்சுட்டு வந்துடலான்ற அளவுக்கு நான் இந்த படத்தில் வேலை பார்த்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இந்த படம். அண்ட் பிரீத்தி அஸ்ரானி வந்து நான் ஃபஸ்ட்டு அவங்கள கதை சொன்னேன். அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், ஆனால் எனக்கு ஒத்துக்க முடியல சில சீன்ஸ் பண்ணுறது மட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நேரில் போய் கன்வின்ஸ் பண்ண பார்த்தா அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு திரும்ப அதே தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி கரெக்டு, ஒரு பொண்ணு அவங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியல, இல்லை அதை உறுத்துது அப்படின்னா அதை நம்ம ஏன் புஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஒரு ஒரு நோ சொன்னனால நான் ஒரு விஷயம் அந்த ஸ்கிரிப்டில் ஆட் பண்ணேன். அது இன்னைக்கு இந்த ஸ்கிரிப்டே இன்னமும் வேற வேற மாதிரி மாற்றிருக்கு. அது அந்த வகையில் ரொம்ப thanks பிரீத்தி நோ சொன்னதுக்கு. அண்ட் விது விது வந்து ஒரு வளர்ந்த குழந்தை. லைலா மாதிரி தான் கொஞ்சம் சிரிப்பெல்லாம் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஆனால் அவன் பேசும்போது சொல்ல, ஜிகர்தண்டா டூவில் யானை எது அவன் எதுன்னே தெரியாத மாதிரி நடிச்சிருப்பான். சேரும் சகதிமா அதுலேயும் முகத்தை காட்டல. ரெட்ரோலையும் ஃபுல்லாக டேட்டு போட்டு தாடி வச்சு கண்ணாடி போட்டு இவ்வளோ தான் அவன் ரெண்டு படத்துலையும் நான் இவ்வளோ தான் தெரிஞ்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃபுல் பாடியாகவே அவங்களை நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில். ஸோ எனக்கு எப்படின்னா ஜானரே இப்போ தனுஷ் சார் சில படங்கள் பண்ணுவார். இப்போது ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டி, இப்போ திருச்சிற்றம்பலம் விஐபி மாதிரி படம் ரொம்ப மூணுலேயும் அந்த லவ் போர்ஷன் அதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம பக்கத்து வீட்டை எட்டி பார்த்த மாதிரியோ இல்லை ஒட்டு கேட்ட மாதிரியோ இருக்கும், ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படமாக பண்ணணும் அப்படின்னு தான் அதை அப்சர்வேஷனில் தான் நம்ம தான் நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய விஷயம் தான். நான் ஆனால் நம்ம அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி கனெக்ட் ஆகிற ஒரு படமாக தான் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால சொல்கிறேன், இந்த ஜானரே தனுஷ்னு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும். ரொம்ப ஏர்லி படத்தை பற்றி நிறையா பேசுறதுக்கு. சரி இவ்வளோ கேமரா மைக் இருக்கேன்னு தான் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டேன். சரி மாஸ்டர் ரொம்ப thanks. நீங்கள் எனக்கு எஸ் மது அடியே எஸ் மது வந்து பன்னெண்டு மணி நேரத்தில் பண்ணி கொடுத்தாரு. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து நைட்டு பன்னெண்டு மணி தலைவா ரெண்டு மணி நேரம்லாம் போவேன் நான் முடிச்சிடலாம் அப்படின்னாரு. அட்டகாசமாக பண்ணார். அதே மாதிரி இந்த படத்துலையும் ஸ்டெப்பு அது அது விது ஆடும் போது தான் அது நல்லாயிருக்கும். நம்ம யாருமே அதை ரீல்ஸ் கூட பண்ண முடியாது, அந்த மாதிரி விது ஆடிருக்காரு, அந்த மாதிரி நான் ஆட வச்சிருக்காரு. அண்ட் பிரீத்தி வந்து சம் டேஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் கண்டினியூவாக ஷூட் பண்ணியிருக்கோம். பிரீத்தி யாராவது எனக்கு கேட்டாங்கன்னா அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண, அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் வந்து வெள்ளை பேப்பர்லேயே கையெழுத்து போட்டு தருவேன், தாராளமாக அவங்கள வச்சு நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ இன்வால்மெண்ட்டு, அவ்வளோ ப்ரொஃபஷ்னல். நாங்கள்லாம் ஒரு ஸ்பீடில் போவோம். எப்படின்னா எல்லாருக்குமே சென்ஸ் இருக்கும். படம் பண்ண ஒரு இத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ணி நம்ம ஃப்ளோருக்கு போகிறோன்னா அறிவு இல்லாமல் யாருனாலையும் போயிட முடியாது. பட் அங்கே ஒரு ஸ்பீடில் வேலை பார்ப்போம், அந்த ஸ்பீடில் அந்த அறிவு வேலை பார்க்கணும். அங்கே தான் முன்ன பின்ன ஆகும். பிரீத்தி எப்படின்னா சுற்றி உலகம் அழிஞ்சிட்ருக்கு, எரிஞ்சிட்ருக்கு. இப்போ கோவாவில் ஒரு பப்பில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது டான்ஸ் ஆடிட்டாங்களா, அந்த மாதிரி சுற்றி என்ன நடந்தாலுமே கலவரமாக இருந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ரெடி ஆக்ஷன் சொன்னோன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு முடிச்சிருவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து இந்த ரெடி சொன்னதுக்கப்புறம் எப்படி மாறுறாங்க ஒரு ஆளுன்றதே நான் ரசிச்சு பார்த்துருக்கேன். சம்டைம்ஸ் சும்மாவே ஷார்ட் ரெடி ஆகலனா கூட ரெடின்னு சொல்லுவேன். அவங்க டக்குன்னு எப்படி செட் ஆகிறாங்க அந்த கேரக்டராக மாறன்னு கூட பார்த்துருக்கேன். அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மர். நெக்ஸ்ட் இயர் வந்து எஸ் ஜே சூர்யாவோட கில்லர்லையும் நடிக்கிறாங்க. அவரு வேற நிறையா பார்க்குற இடத்தெல்லாம் சார் ஒன்று பண்ணியிருக்காங்க சார்னு அடிக்கடி சொல்லுவார். நான் பார்க்கும்போது, நான் சர்தார் டூவில் எழுதும் போது ஸ்பாட்டில் பார்க்கும்போது பேசும்போது சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, நான் அப்படியே ஃபேமிலி மாதிரி இப்படி தான் உட்காந்து பேசிட்டு இருப்பேன். எங்கள் சொல்லப்போனால் எங்கள் டீமில் எல்லாருமே நிறையா பேசுவாங்க. இந்த வியாக்கி இருக்கான் பாருங்க போது பொதுவாக டிசைனர்ஸ் யாரும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இவன் ஃபோனை வைக்க மாட்டான். ப்ரோ பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, அதான் ப்ரோ, அப்படியே வாட்ஸ்அப் பாருங்க ப்ரோ, ஒரே ஒரு நிமிஷம் ப்ரோ, அப்படியே எடுத்து அனுப்புகிறேன் ப்ரோ, இப்படியே பேசிட்டே இருப்பான். எனக்கு எப்பட்றா இப்படி அப்படின்னு தான் தோணும். அப்படிதான் பேசுவான், வேலையும் நடந்துடும். எப்படி ஒரு மனுஷன் என்னதான் பண்றானே தெரியல. இல்லை இவன் பேசுறான் ஆளுங்க வச்சு வேலை பார்த்துருக்கானா கூட எனக்கு டவுட்டாக இருக்கும். அந்த மாதிரி இவனை அப்படி நான் இவன் கிரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் விட்டுருங்க, ஃபோன் எடுப்பான். ஃபோன் எடுக்கிற டிசைனர் வேண்டும் என்றால் வியாக்கி அணுகலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி எனக்கு மியூசிக் டைரக்டர் ஷான் அவர்கிட்ட போய் பேசணுன்னா நாங்கள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஃபிலாசபி பேசி, அரசியல் பேசி, ஏன்னா அவர் வந்து ராஜமுருகன் சார் படம், இந்த பக்கம் ஞானவேல் சார் படம், அந்த மாதிரி டீம்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காரு. குட் நைட், டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த மாதிரி பயங்கர ஃபீல் குட்டு, தொட்டா அழுதுருவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி எமோஷனில் பார்த்துட்டு இருப்பாங்களா படம், அந்த மாதிரி படங்களும் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா ரேஞ்ச் ஆஃப் டாபிக்ஸ் பேசிகிட்டு இருப்போம். அங்கேயும் அப்படிதான். இவ்வளோ வெட்டியாக வே வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறது, வெட்டி வேலையவே ஒரு வேலை வெட்டியாக வச்சுருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெட்டியாக தானே பேசிகிட்டு இருந்தோம், எப்பட்றா வேலை நடந்திருக்குன்ற மாதிரி தான் இருக்கும். கடைசியில் பாட்டு நீங்கள் இந்த படம் நான் யா- எது வேணாலும் நான் என்னை தவிர எல்லாருமே பிட் பண்ணுறேன், எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. எஸ் ஜே சூர்யா சார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், கடவுள் வந்து சார் கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அறிவு கொடுத்துருக்கலாம் சார். சில பேருக்கு பத்து பர்சன்ட், சில பேருக்கு ஐம்பது, சில பேருக்கு நூறு கூட கொடுத்துருப்பார் சார். அது அவர் பிரச்சனை, அது அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த பத்து பர்சன்ட் அறிவை நூறு பர்சன்ட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றதுல தான் சார் நமக்கு இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன். எனக்கு எத்தனை பர்சன்ட் தெரியாது, நான் அத்தனை பர்சன்ட்டையும் நான் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த மேடைகளில் அடுத்தடுத்த கண்டென்ட் கொடுக்கும்போது பார்ப்போம். அண்டு இவங்க இவங்க வந்து நான் ஏடிஸ் தான் சொல்லி வந்தாங்க அனு. இவங்களோட கதையே எனக்கு ரொம்ப எமோஷ்னலான கதை. நான் அது இங்கே பேச வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி இவங்களை வந்து நான் நார்மலைஸ் பண்ணி அண்டர்லைன் இவங்களே அண்டர்லைன் பண்ணிட்டாங்க. சொன்னால் தான் தெரியும் இவங்களை. நீங்கள் நீங்கள் படம் பாருங்கள், இதோட கண்ணியமான ரோல் அவங்களுக்கு. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு இவங்களை காஸ்ட் பண்ணது. அண்ட் நிறையா சொல்லுவாங்கல்ல ஒரு படத்துக்கு இப்படி அப்படி இப்படிலாம், ஃபஸ்ட்டு ஷாட் இப்படி வைக்கணும், நல்ல நேரம் இதெல்லாம். நான் வந்து மொதல் ஷாட்டு இவங்க கையெழுத்து போடுறவங்க கை க்ளோஸ் தான் எடுத்தேன். அந்த வகையிலே வந்து எனக்கு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த படத்தில் நடக்கிற எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. Too good to be true மாதிரி இருக்குது இந்த மொமெண்ட் வரைக்குமே. ரொம்ப thanks press and media இங்கே வந்ததுக்கு. மற்றொரு நல்ல மேடையில் பெரிய மேடையில் இன்னும் நல்ல சாப்பாடோடு சந்திப்போம். Thank you.